அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு இனிதான் ஆட்டம் ஆரம்பம். எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என்ற வகையில் நிகழ இருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. திட்டமிட்ட பணிகள் சிறப்பாக செய்து முடிக்க இருக்கீங்க. திடீர் முன்னேற்றம் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. வர்த்தகம் சார்ந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் வரன்கள் வாசல் தேடி வர இருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. விலகிச் சென்று சொந்தங்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி பகவானை வழிபடுவதோடு அருகம்புல் மாலை சூட்டி ஆறுமுகனை ஆனைமுகனை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.